Vaara Valam உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள். உண்மையிலே என்னுடைய மனதை நெகிழச் செய்த மூன்று விடயங்கள் தொடர்பாக நமது Vaara Valam உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். நேற்று மாலை நான் ஒரு தனியார் வங்கியினுடைய ATM இயந்திரத்துக்கு பணம் எடுப்பதற்காக செல்லுகின்ற போது அங்கே ஒரு ATM இயந்திரத்திலே மிகவும் அமைதியான நிலையில் சன நெரிசல் இல்லாமல் காணப்பட்டது. அந்த ATM இயந்திரத்திலே நான் பணத்தை எடுப்பதற்காக என்னுடைய அட்டையை செலுத்தி பணத்தை பெறுவதற்காக முற்பட்ட போது என்னுடைய சட்டை பையிலே இருந்த கைத்தொலைபேசி இடைஞ்சலாக இருந்தது. அவற்றை எடுத்து அந்த குறிப்பிட்ட இயந்திரத்தின் மேலே வைத்துவிட்டு அட்டையை போட்டு பணத்தை எடுத்துவிட்டு சென்று விட்டேன். ஒரு விடுதி ஒன்றிலே ஒரு சிற்றுண்டி சாலையிலே பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்ற போது பார்த்தேன், என்னுடைய கைத்தொலைபேசியை காணவில்லை. உடனே நான் அதிர்ந்து போய்விட்டேன். கிட்டத்தட்ட இன்றைய நாட்களில் ஒரு ஏழாவது அறிவாக பார்க்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய விடயம்தான் இந்த கைத்தொலைபேசி. ஆக கைத்தொலைபேசியிலே தான் நாம் சம்பந்தப்பட்ட அத்தனை விடயங்களை நாம் சேமித்து வைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அது நமது ஒரு டைரியையும் விட பெருமானமிக்கதாக பார்க்கப்படுகிறது. அது இல்லாவிட்டால் மூச்செடுப்பது கூட கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இன்று ஒவ்வொரு தனி மனிதனும் மாறியிருக்கிறார்கள். அதுவும் எம்மை போன்ற ஊடகவியலாளர்களுக்கு மிகவும் மிக பெருமானமிக்க ஒரு பெட்டகமாக அந்த கைத்தொலைபேசி மாறியிருக்கிறது. ஆக கைத்தொலைபேசி தொலைந்து விட்டது என்பதனால் கடும் ஆதங்கப்பட்டு மிக வேகமாக ஓடி வந்து அந்த குறிப்பிட்ட தனியார் வங்கி அறைக்குள் நுழைந்து ATM இயந்திரத்தை பார்க்கின்ற போது அங்கே என்னுடைய கைத்தொலைபேசி இல்லை. எனக்கு மிகவும் கவலையாக அல்லது ஆச்சரியமாக வியர்த்து போய்விட்டேன். அந்த குளிரூட்டப்பட்ட அறைக்குள் நான் வியர்த்து போய் நின்று என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்ற போது உடனடியாக அந்த வங்கியினுடைய காவலாளியிடம் முறையிடுவோம் என்று காவலாளியை தேடினால் அவர் கூட அங்கே இல்லை. சுமார் 3 அல்லது 4-5 நிமிடங்கள் கரைந்து போய்விட்டன. என்னுடைய இரத்தம் உறைந்து அப்படியே நின்று விடும் போன்ற ஒரு மனோநிலையில் நான் நின்று கொண்டிருந்தேன். அப்போது திடீரென சற்று நேரத்தில் அந்த காவலாளி வந்தார். காவலாளியிடம் நான் விடயத்தை சொன்னபோது அவர், நான் வெளியிலே கழிவறைக்கு சென்றிருந்தேன், அதுதான் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என்று சொன்னார். ஆக பரவாயில்லை என்று விடயத்தை சொன்னபோது அவர் வந்து தேடி பார்த்தார். உடனே கைத்தொலைபேசி அங்கே இல்லை. அப்போது உடனே என்னுடைய அவர் முறைப்பாட்டை பதிவு செய்துவிட்டு அவருடைய தொலைபேசியில இருந்து என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு ஒரு அழைப்பை எடுத்தார். உடனே ஒரு பெண் குரல் அங்கிருந்து ஒலித்தது. நான் என்னிடம் தந்தார். நான் பேசினேன். நீங்கள் யார்? உங்களுடைய தொலைபேசி என்னிடம்தான் இருக்கிறது. அப்போ நான் உடனடியாக, நீங்கள் ஏன் என்னுடைய பொண்ணை எடுத்தீர்கள்? இல்லை, நான் அங்கே காவலாளியை பார்த்தேன், காவலாளியை காணவில்லை, ஆகவே அந்த தொலைபேசியை நான் எடுத்து வந்துவிட்டேன். குறிப்பிட்ட இந்த இடத்தில் தான் என்னுடைய இல்லம் இருக்கிறது, நீங்கள் வந்து பெற்றுச் செல்லுங்கள் என்று அந்த பெண்மணி என்னிடம் சொன்னார். உடனடியாக நான் பல அவஸ்தைகளோடு குறிப்பிட்ட இடத்தை தேடி ஓடி சென்ற போது அவர் அவருடைய இல்லத்தின் முன்னால் அந்த தொலைபேசி அவருடைய தாயோடு சேர்ந்து ஒரு இளம்பெண் அந்த தொலைபேசியை வைத்துக் கொண்டிருந்தார். நான் சற்று கோபமாக, நீங்கள் என்னம்மா என்னுடைய தொலைபேசியை எடுத்தீர்கள் என்று கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் கேட்க, இல்லை, நான் அவ்விடத்திலிருந்து அந்த தொலைபேசியை எடுத்து வராவிட்டால் வேறு யாரோ அந்த தொலைபேசியை எடுத்து போயிருப்பார்கள். அப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆகவே நான் காவலாளியை தேடி பார்த்தேன், அவரை காணவில்லை. நான் எடுத்து வந்துவிட்டேன். தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டால் நாம் கொடுக்கலாம் தானே என்று. உண்மையிலே நான் அதிர்ந்து போய்விட்டேன். இவ்வாறான நல்ல சிந்தனை உள்ள, நல்ல மனோநிலை உள்ள மனிதர்களையும் நாம் காணுகிறோம், நம்மோடு வாழ்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற போது மிகவும் சந்தோஷப்பட்டேன். மிகவும் அது என்னுடைய தொலைபேசி பெறுமதியை தாண்டி அதில் இருக்கின்ற விடயங்கள், ஆயிரக்கணக்கான அவருடைய தொடர்பு இலக்கங்கள் மற்றும் ஏனைய தகவல்களை நாம் சேமித்து வைத்திருக்கிற ஒரு பெரிய பெட்டகம் அது தொலைந்து போயிருந்தால் நாம் உறைந்து போய்விடுவோம். நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கே சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்றன. அங்கே இருக்கின்ற பாதுகாப்பு கேமராக்களை கொண்டு சோதனை செய்வதற்கும் விடுமுறை நாளாக இருக்கின்றது. சில நாட்கள் சென்றுதான் திங்கட்கிழமை ஆகின்ற போதுதான் அந்த அலுவலக பொறுப்பாளர்கள் வந்து அந்த சிசிடிவி பரிசோதனை செய்து குறிப்பிட்ட நபர்களை தேடி இனி காவல்துறை அப்படி என்று அலைந்து எத்தனை நாட்கள் போகுமோ சொல்ல முடியாது. அதற்கிடையில் என்னுடைய பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்கின்ற மிகப்பெரிய தயக்கத்திலே இருக்கின்ற போது அந்த பெண் செய்த காரியம் என்னை மிகவும் திருப்தி அடைய செய்தது. இவ்வாறான பெண்களை எவ்வாறு அல்லது இவ்வாறான மனிதர்களை எவ்வாறு பாராட்டுவது என்பது எனக்கு தெரியாத ஒரு விடயமாக இருந்தது. ஆகவேதான் உண்மையிலே அந்த பெண் சொன்ன போன்று அந்த இடத்திலே அந்த குறிப்பிட்ட தொலைபேசியை அவர் விட்டுவிட்டு சென்றிருந்தார் என்றால் வேறு யாரோ அவற்றை எடுத்து சென்றிருப்பார்கள், அவர் எனக்கு கிடைத்திருக்காது. நான் மிகவும் ஏமாற்றம் அடைந்திருப்பேன். அது மாத்திரமல்ல, மிகவும் தோல்வி அடைந்த ஒருவராக மாறியிருப்பேன். அந்த பெண் செய்த அந்த காரியம் என்னை நெகிழ்வடைய செய்தது. உண்மையிலே இன்றும் நான் இவ்வாறான நல்ல சிந்தனை போக்குடைய அல்லது நல்ல தன்மையுடைய பெண்களை நாம் பெற்றெடுத்த மண் என்கின்ற அடிப்படையிலே நாம் மிகவும் பெருமையாக பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்துத்தான் இப்போது நான் இதை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலே அந்த பெண்ணுக்குரிய தேக ஆரோக்கியத்துக்காகவும் ஏனையவர்களுக்காகவும் நான் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசியை மிக கவனமாக எடுத்துச் சென்று அவரை நான் பொதுவெளியிலே காட்ட விரும்பவில்லை, அவருடைய பெயரை இல்லத்தை நான் சொல்ல விரும்பவில்லை. அதனால் நான் அவரை இறைவனின் பெயரால் பாராட்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நல்ல இவ்வாறான நல்ல மனிதர்கள் யாரெல்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்துடன் உண்டு ஆயுளை கொடு என்று பிரார்த்தனை செய்வதை தவிர என்னால் வேறு எதுவும் செய்ய முடியாது. ஆக இவ்வாறான நல்ல மனிதர்களும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சிந்தனை உள்ளவர்கள் அந்த இடத்திலே குறிப்பிட்ட இடத்திலே நாம் எடுக்கின்ற முடிவுகள் ஊடாக மற்றவர்களை பயனடைய செய்கின்ற நல்ல விடயங்களை செய்கின்ற ஆண்களை விட பெண்களும் இருக்கிறார்கள் என்பதை காண மிகவும் திருப்தியாக இருந்தது. அதை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த காணொலியிலே முன் வந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நல்லது நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களோடு சந்திக்கின்ற வரை விடைபெறுகின்றேன். நன்றி. நான் உங்கள் TL Jofar Khan. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள்.